ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் Sundaram, பாகம் 2, அத்தியாயம் 7. சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. தூய்மையான கண்ணாடி அதில் பிரதிபலிக்கும் நிழலுருவை தெளிவாகவே காட்டும். செய்த தவறை உணர்ந்து வருந்தி இறைவனிடம் மன்னிப்பை கோரியதால் அவர்கள் மனம் சாந்தி அடைந்தது. கைதிகளில் பலருடைய மனத்திலும் பக்தி என்னும் கொடி வளர்ந்து படர்ந்து பாபாவை சுற்றி பற்றிக் கொண்டது. ஒருவர் ஹைதராபாத்தில் பாபாவை நேரில் பார்த்து அவர் பேசியதையும் கேட்டிருந்தார். அவர் அதை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்தினார். அன்று முதல் என் இதயத்தில் தங்கள் உருவத்தை பதித்துக் கொண்டு உங்களையே துதித்து வருகிறேன் என்று ஒரு கைதி பாபாவுக்கு எழுதினார். பாபாவை பற்றிய புனிதமான செய்திகளை பிறருக்கு தெரியப்படுத்தி அவர்களுக்கும் தெய்வ உணர்ச்சியை ஊட்டினார் அவர். பாபா குண்டூருக்கு அருகே உள்ள ரேப்பள்ளி என்னும் ஊருக்கு வருகை தந்து ஷிரடி சாய் பாபாவின் பளிங்குச் சிலையை பிரதிஷ்டை செய்தார். அந்த விழாவை நேரில் பார்த்த ஒருவர் அதே சிறையில் கைதியாக இருந்தார். பாபா எவ்வாறு ஷிரடி சாய் பாபாவின் தங்கச் சிலை ஒன்றை தம் கை அசைவினால் வரவழைத்தார் என்பதையும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி அதனை கண்டு களித்தது பற்றியும் ஆனந்தத்தோடு விவரித்தார். மனதை கவரக்கூடிய பாபாவின் மற்ற மகிமைகளைப் பற்றியும் கூறினார். ரேப்பள்ளியின் விவசாய பெருமக்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த வருகை தம் மக்கள் தம்மை பற்றி விவரமாக அறிந்து கொள்ள வாய்ப்பு தருவதற்காக பாபாவே ஏற்படுத்திக் கொண்ட வருகையாக எண்ணி அந்த கைதிகள் மகிழ்ந்தனர். ஒரு சமயம் ஷிரடியில் பாபா ஹேமத் பந்திடம், செழித்து மலர்ந்திருக்கும் அந்த மாமரத்தை பார். எல்லா மலர்களும் பலனை தருவதாக இருந்தால் அது எப்படிப்பட்ட விளைச்சலாக இருக்கும்? ஆனால் அவ்வாறு நடப்பதில்லை அல்லவா? அநேக பூக்கள் பூக்களாகவே உதிர்ந்து விடுகின்றன, சில பிஞ்சாகி உதிர்ந்து விடுகின்றன. என்னை காண வரும் பக்தர்களுக்கும் இதே கதிதான் நேருகிறது என்று சொன்னார். அந்த பூக்களைப் போல் உதிர்ந்து விடாமல் இருக்க கடவுளின் கருணைதான் நம்மை காக்க வேண்டும். அதற்கு அவருடைய அருள் நமக்கு கிட்ட வேண்டும் என்று பிரார்த்திப்போம். நம்முடைய நன்னடத்தையாலும் இடையறாத சாதனையாலும் அவருடைய அருளை பெறுவோமாக. ஆனால் சத்யசாய்பாபா உற்சாகம் ஊட்டும் வகையில் கீழ்கண்டவாறு கூறினார். கதிரவன் உதித்து உலகை ஒளிமயமாக்கும் போது ஏரி குளங்களில் உள்ள எல்லா தாமரை மொட்டுகளும் மலர்ந்து விடுவதில்லை. மலரும் தருணத்தில் உள்ள மொட்டுக்கள் மட்டுமே மலர்கின்றன. மற்றவை மலரும் பருவத்தை அடையும் வரை காத்திருக்க வேண்டியதுதான். ஆனால் எல்லா மொட்டுக்களும் என்றாவது ஒரு நாள் மலர்ந்தே தீரும்.
அது இயற்கையின் நியதி. ஆகையால் நீங்கள் மனச்சோர்வு அடையக்கூடாது என்கிறார். இந்த வார்த்தைகளின் உட்கருத்தை பார்க்கும் பொழுது ஏன் சில கைதிகள் பாபாவை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் பின்வாங்கினர் என்பது புலப்படுகிறது. ஆனால் பாபாவை கல்பகிரியின் மூலமாக நன்கு புரிந்து கொண்டு அவரது பாதங்களை இறுகப் பற்றி கொண்டவர்களில் செங்கப்பாவை பற்றி குறிப்பிட வேண்டும். நீர்வீழ்ச்சியானது மலையில் உற்பத்தியாகி சமவெளிகளில் ஓடி பள்ளத்தாக்குகளில் குதித்து எப்படி சமுத்திரத்தை அடைகிறதோ அதை போன்றது செங்கப்பாவின் கதை. அவன் கடிதங்கள் எல்லாம் ஆத்ம ஞானம் பெற அவன் எவ்வளவு ஆர்வம் கொண்டான் என்பதை விளக்குகின்றன. அவன் கீழ்கண்டவாறு பாபாவுக்கு கடிதம் எழுதினான். ஒரு நாள் எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு சிறிய மனவேற்றுமை ஏற்பட்டது. அவளை இனி உயிருடன் விடக்கூடாது என்று தீர்மானித்து அவளுடன் நானும் இறந்துவிட முடிவு செய்து கொண்டு என் வாயில் உடனே மாய்க்கக்கூடிய நஞ்சை போட்டுக்கொண்டு தூங்கிக் கொண்டிருந்த என் மனைவியை கத்தியால் குத்திவிட்டு நானும் அந்த விஷத்தை விழுங்கிவிட்டேன். என் மனைவி இறந்து விட்டாள். எனக்கு நாக்கில் மட்டும் எரிச்சல் இருந்ததே தவிர மரணம் ஏற்படவில்லை. விரைவில் இறந்துவிட வேண்டும் என்பதற்காக என் மனைவியை கொன்ற அதே கத்தியினால் என் வயிற்றில் குத்திக் கொண்டு கீழே சாய்ந்து விட்டேன். எனக்கு நினைவு வந்தபோது நான் மருத்துவமனையில் இருந்தேன். போலீஸ்காரர்கள் என்னை அங்கு கொண்டு வந்து சேர்த்திருந்தனர். வைத்தியர்கள் எனக்கு தையல் போட்டு முழு மனிதனாக்கினார்கள். சிறிது காலத்திற்கு பிறகு நான் ராஜமகேந்திரபுர சிறையில் இருந்தபொழுது வயிற்றில் மீண்டும் ஒருமுறை அறுவை சிகிச்சை செய்து முந்தைய அறுவை சிகிச்சைகளின் போது ஏற்பட்ட கோளாறுகளை சரி செய்தனர். இவ்வளவு ஆபத்துகளிலும் நான் சாகாமல் இருப்பதிலிருந்து கடவுள் என்னை ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் காப்பாற்றி வருகிறார் என்றும் உண்மையில் அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றும் எண்ணினேன். அதனால் நான் என்னை முழு மனத்துடன் கடவுளுக்கு அர்ப்பணித்து விட்டேன். அது முதல் நான் மிக்க மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வருகிறேன். கடவுளின் அருள் பெற்றவனாக ஒவ்வொரு வினாடியும் கடவுளிடமே நினைவைச் செலுத்தி வருகிறேன். பக்தர்கள்தான் என் உறவினர்கள், சாதுக்கள்தான் எனக்கு நெருங்கிய நண்பர்கள். வேறு எவரிடத்திலும் என் மனம் செல்லவில்லை. பாபா, நான் உங்களை அடைந்து விட்டேன். என்னை போன்றவர்களுக்காகத்தான் தாங்கள் இப்புவியில் அவதாரம் செய்திருக்கிறீர்கள். எனக்கு வேறு என்ன தேவை? நீங்கள் அனுப்பிய படத்தை தியானம் செய்யும் இடத்தில் என் முன் வைத்துக் கொள்ளுகிறேன். கண்களை திறக்கும்போது உங்களை காண்கிறேன். கண்கள் மூடியிருக்கும் போது உங்கள் நாமத்தை உச்சரிக்கிறேன். இதுவே என் நித்திய பூஜை. எப்பொழுதும் உங்களுடனேயே இருக்கவும் உங்களுடன் ஐக்கியமாகிவிடவும் சாதனை செய்து வருகிறேன். எனக்காக கடவுள், கடவுளுக்காக நான் என்பதுதான் என் தவிப்பு. இது எனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியை கொடுக்கிறது.
மருத்துவர்கள் அவனை சமைக்காத கீரைகளையும் நீரில் ஊற வைத்த பருப்புகள், தானியங்களை மட்டுமே உண்ணுமாறு சிபாரிசு செய்தனர். அது சாத்வீக உணவானபடியாலும் தியானம் செய்யும் சாதகர்கள் ரஜோகுணத்தால் பாதிக்கப்படாமல் இருக்க ஏற்ற உணவாகையாலும் செங்கப்பாவுக்கு இது மேலும் சற்று மகிழ்ச்சியை அளித்தது. பாபா செங்கப்பாவை ஆசீர்வதித்து அவன் செய்து வரும் தொண்டை விடாமல் செய்து வரும்படி உற்சாகமூட்டி கடிதம் எழுதினார். அதற்கு செங்கப்பா, உங்கள் கடிதத்தை நான் என் கண்களில் ஒற்றிக்கொண்டேன், மார்போடு அணைத்துக் கொண்டேன். ஸ்ரீ ராமபிரானின் கணையாழியை ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியிடம் கொடுத்தபோது அன்னை சீதை எவ்வளவு ஆனந்தம் அடைந்திருப்பாளோ அத்தகைய மகிழ்ச்சி எனக்கு ஏற்பட்டது. அன்று வியாழக்கிழமை, மௌன தினமாதலால் இந்த ஆனந்தத்தை யாரோடும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. வியாழக்கிழமை மௌன விரதம் ஏற்பதற்கு ஏற்ற நாள் என்று நீங்கள் சனாதன சாரதியில் எழுதியிருப்பதை நான் வாசித்திருக்கிறேன். அன்று முதல் நான் வியாழக்கிழமைகளில் மௌன விரதத்தை ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆதலால் தாங்கள் எனக்கு எழுதிய கடிதத்தின் வாசகத்தை நான் என் மனதிற்குள்ளேயே வாசித்துக் கொண்டேன். நான் எவ்வளவு பாக்கியசாலி என்று எழுதினான். சிறையிலிருந்த மற்ற கைதிகளும் இவ்வித தெய்வீக ரசவாதத்துக்கு ஆட்பட்டனர் என்பது அவர்கள் பாபாவுக்கு எழுதிய கடிதங்களிலிருந்து தெரிகிறது. 70 வயதான கைதி ஒருவர் பின்வருமாறு எழுதினார். ராமதாசரைப் போலவே நானும் சிறையினுள் நுழைந்தது முதல் ராம தியானத்தில் ஈடுபட்டு வருகிறேன். 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை என் தாயார், சகோதரர்கள், உறவினர்கள் ஆகியவர்களை பார்த்து வர அனுமதிக்கப்படுகிறேன். என்னை பெற்று வளர்த்து ஆளாக்க என் தாய் எத்தனையோ தியாகங்களை செய்திருக்கிறாள். ஆனால் நான் அவள் செய்த தியாகங்களுக்கு பதிலாக அவளுக்கு மிகுந்த துயரத்தை தான் தந்திருக்கிறேன். அவளுடைய வயது முதிர்ந்த காலத்தில் அவளுக்கே தொண்டு புரிய முடியாத நிலைக்கு என்னை செய்து கொண்டு விட்டேன். சில வருடங்களாக நான் உங்களை வந்தடைந்து உங்களுக்கு சேவகம் புரிய வேண்டும் என்று என் மனம் என்னை தூண்டுகிறது. மற்றொரு கைதி, ஒரு குற்றத்தின் காரணமாக நாங்கள் 3 சகோதரர்களும் தண்டிக்கப்பட்டு இந்த சிறையில் இருக்கிறோம். அலை பாயும் எங்கள் மனத்தை தங்கள் பாத கமலங்களில் செலுத்த முயற்சிக்கிறோம். பர்த்தி பகவானுடைய தரிசனம் அபாக்கியசாலிகளாகிய எங்களுக்கு எப்பொழுது கிட்டுமோ என்று எழுதியிருக்கிறார். இனியும் ஒரு கைதி, தங்கள் பெயரையும் புனிதமான சரிதத்தையும் கேட்டதிலிருந்து எப்பொழுதும் உங்கள் பவித்திரமான நாமத்தையே மனனம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த இனிய நாமமே எங்கள் உயிர் தோழன். கைதிகளாகி எங்களுக்கு தாங்கள் அனுப்பிய கடிதத்தை மிக்க பயபக்தியுடன் பெற்றுக்கொண்டோம். அதை பாராமல் சொல்லும் அளவுக்கு அந்த கடிதத்தை எங்களில் பலர் நெட்டுரு செய்துவிட்டோம்.
இந்த கடிதத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் படித்து ஆனந்தமடைந்தோம். மற்றவர்களுக்கு முன் தானே அந்த கடிதத்தை முதலில் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த கடிதத்தை பிடுங்கியதில் அந்த கடிதம் சில இடங்களில் கிழிந்து விட்டது. ஆனால் அவைகளை ஒன்று சேர்த்து சரிப்படுத்தி சட்டம் போட்டு பூஜை அறையில் வைத்திருக்கிறோம். இப்பொழுது எல்லோரும் அதை வாசிக்க முடிகிறது என்று எழுதியிருக்கிறார். சில புத்தகங்கள், பஜனாவளிகள், ஸ்ரீராமநாமத்தை எழுத நோட்டு புத்தகங்கள் இவைகளை தங்களுக்கு அனுப்பி வைக்குமாறு பாபாவுக்கு கடிதம் எழுதினார்கள். சிலர் அவர்களுடைய தாயார், குழந்தைகள் ஆகியவர்களின் துயர நிலையை தெரியப்படுத்தினர். இம்மாதிரி உண்மையாகவே துன்பப்படுபவர்களுக்கு அவர்கள் வீட்டு முகவரிக்கு பாபா பணம் அனுப்பி வைத்தார். அவர்கள் முகவரி சரியாக இருந்து அவர்கள் உயிருடனும் இருந்தால் அவர்களுக்கு உடையும் மற்றும் சில அவசியமான பொருள்களும் அனுப்பி ஆறுதல் கூறி தைரியமாக இருக்கும்படி கடிதம் எழுதினார். இன்னும் ஒரே ஒரு கடிதத்தை மட்டிலும் வெளிப்படுத்தி தெய்வீக மாறுதலை உண்டு பண்ணும் பாபாவின் சக்தியை பற்றிய செய்தியை முடித்துக் கொண்டு விடுகிறேன் என்கிறார் இந்த நூலாசிரியர். சாய் அன்பர்களே, அத்தியாயம் 7 இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.